This video is sponsored by S B O. இந்த S B O digital marketing நிறுவனம் உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பை தராங்க. உங்ககிட்ட மொபைல் இருந்தால் போதும், Facebook, Instagram, WhatsApp போன்ற சோஷியல் மீடியாக்கள் மூலமாக பகுதி நேரமாக வீட்டிலிருந்தபடியே சம்பாதிக்கும் அரிய வாய்ப்பினை உங்களுக்கு தராங்க. மேலும் தகவல்கள் தெரிஞ்சிருக்க டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பரை டேக் பண்ணுறேன், பார்த்து பயனடைங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
அருள் தரும் ஆலயங்கள் வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஆலயம் அருள்மிகு அனுபாம்பிகை சமேத ரிஷபேஸ்வரர் ஆலயத்தை பற்றி பார்க்க போகிறோங்க. அருள்மிகு அனுபாம்பிகை சமேத ரிஷபேஸ்வரர் திருக்கோயில் இந்து சமய அறநிலையத்துறைக்கு உட்பட்ட அருள்மிகு வேணுகோபால பார்த்தசாரதி பெருமாள் திருக்கோயிலின் உப கோயிலாகும். இத்திருக்கோயில் முழுவதும் கருவறை, அர்த்த மண்டபம், மகா மண்டபம், அம்மன் சந்நிதி, மகாதுவார நுழைவாயில், நந்தி மண்டபம் கருங்கற்களால் செய்யப்பட்டுள்ளது. மேலும் செங்கற்களால் ஆன பிரகார சுவர் கொண்டு கட்டப்பட்டுள்ளது. இத்திருக்கோயிலானது செய்யாற்றங்கரையின் தென்புறம் அழகுற அமையப்பட்டுள்ளது. மேலும் இத்திருக்கோயிலானது ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த திருக்கோயிலாகும். திருவண்ணாமலைக்கு அருகில் உள்ள செங்கம் என்னும் ஊரில் இக்கோயில் அமைந்துள்ளது. இவ்வூர் கல்வெட்டில் தென்கண்ணை என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இக்கோயிலில் உள்ள இறைவன் ரிஷபேஸ்வரர் ஆவார். இறைவி அனுபாம்பிகை ஆவார். இக்கோயிலில் ஆண்டுக்கு ஒரு முறை பங்குனி மூணாம் தேதி மாலையில் சூரிய ஒளி கோயில் கோபுரத்தில் விழுந்து சிறிது நேரத்தில் நந்தி மீது விழும். அப்பொழுது சில நிமிடங்கள் நந்தி பொன்னிறத்தில் மின்னுவதை காண முடியும். இன்றும் இந்த அரிய நிகழ்வு பக்தர்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. ஸ்ரீ அனுபாம்பிகை சமேத ரிஷபேஸ்வரர் கோவில் சுமார் இருநூறு ஆண்டுகளுக்கும் மேலாக பழமை வாய்ந்த ஆலயமாக விளங்குகிறது. இந்த கோயிலின் மூலவருடன் தட்சிணாமூர்த்தி, பாலமுருகன், நவகிரகம் மற்றும் கோயில் வளாகத்தில் மிகப்பெரிய நந்தி உள்ளது. தங்க நிறத்தில் ஒளிரும் நந்தி பகவான் ஆண்டுக்கு ஒரு முறை பங்குனி மாதம் மூன்றாம் நாள் மாலை சூரிய அஸ்தமனத்தின் பொழுது நந்தியம்பெருமான் மீது சூரிய ஒளி விழும்பொழுது அவர் தங்க நிறத்தில் ஜொலிப்பார். இந்த அழகான கோயிலில் பிரதோஷ வழிபாடு, வசந்த உற்சவம், ஆருத்ரா தரிசனம், திருவூடல், சிவராத்திரி, சங்காபிஷேகம் உட்பட பல்வேறு சிறப்பு விழாக்கள் நடைபெறுகிறது. இதில் தனிச்சிறப்பு பெற்ற நிகழ்ச்சி கோயில் வளாகத்தில் முன் நுழைவாயிலில் உள்ள மிகப்பெரிய நந்தி பகவான் ஆண்டுதோறும் தமிழ் மாதம் வைகாசி மூணாம் தினத்தில் மாலை சூரிய அஸ்தமனத்தின் பொழுது பதினைந்து நிமிடம் தங்க நிறமாக மாறி மாறி பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். இதனை காண திரளான பக்தர்கள் கூடி வழிபடுவார்கள்.
இத்திருக்கோயில் கொண்டம நாயக்கரையன், முத்து கிருஷ்ணப்ப நாயக்கரையன், தளவாய் திம்மப்ப நாயக்கர் என்ற குறுநில மன்னனால் கட்டப்பட்டது. சங்க காலத்தில் செங்கன்மா என்றும் கல்வெட்டில் மதுரை செங்கன்மா என்றும் வழங்கப்பட்ட இத்தலத்தின் பெயர் இன்று மருவி செங்கம் என்று வழங்கப்படுகிறது. இத்தலம் திருநாவுக்கரசு சுவாமிகள் கண்ணை என்று பாடப்பெற்ற தேவார வைப்பு தலமாகும். தேவார பெயர் கண்ணை என்பதாகும். இங்குள்ள இறைவனின் திருப்பெயர் கண்ணை ஆட்கொண்ட நாயக்கன் என்று கல்வெட்டுகள் தெரிவிக்கின்றன. திருக்கோயில் அர்த்த மண்டபம், மகா மண்டபம் என அமையப்பெற்றுள்ளது. இங்கு கருவறையினுள் ஸ்ரீ ரிஷபேஸ்வரர் அருள் பார்க்கின்றார். கருவறைக்கு வெளிப்புறம் சுமார் பத்தடி உயரமுள்ள துவாரபாலகர்கள் திருமேனி காண்போரை வியக்கச் செய்கின்றன. வெளிப்பிரகாரத்தில் அம்மன் காசி விஸ்வநாதருக்கு தனி சன்னதியும் உள்ளது. உள் திருச்சுற்றில் விநாயகர், மகாலட்சுமி, நவகிரகம், வீரபத்திரர் சன்னதிகள் உள்ளன. கோஷ்டத்தில் தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், துர்க்கை ஆகியோர் உள்ளனர். இக்கோயில் தமிழ்நாடு அரசின் இந்து சமய அறநிலைய துறை கட்டுப்பாட்டின் கீழ் இயங்கி வருகிறது. அருள்மிகு ரிஷபேஸ்வரர் திருக்கோயில் மாருதி நகர் செங்கம் பகுதியில் அமைந்துள்ளது. இது திருவண்ணாமலை மாவட்டத்தில் அமைந்துள்ள ஒரு அற்புத ஆலயமாகும். வாழ்வின் ஒரு முறையேனும் இந்த அற்புத ஆலயத்தை சென்று தரிசித்து விட்டு வருதல் நலமாகும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். இது Bhakti Beats with me. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.